நீ பிரயாசப்படு. வேலைக்கு போகணும், படிச்சு முடிச்சு சும்மா வீட்டில் உட்கார்றது இல்லை. தடிமாடு மாதிரி வளர்ந்துக்கிட்டு என்ன ரசம் தானா என்ன அப்படின்னு கேட்காதீங்க. நல்லா வேலை செஞ்சு, வேலை இந்த வேலை அந்த வேலைன்னு சொல்லிட்டு பெரிய வேலை சின்ன வேலைலாம் ஒன்றும் இல்லை. வேலை வேலை தான். நல்லா பக்கத்தில் சொல்லுங்கள், வேலை வேலை தான் சொல்லுங்கள். இது அழுக்கான வேலை, இது நல்ல வேலை சொல்லுங்க. இது அழுக்கான வேலை, இது நல்ல வேலை, இது கெட்ட வேலை, இது பெரிய வேலை, இது சின்ன வேலை அப்படிலாம் இல்லை. ஒரு சகோதரி சொல்கிறாங்க, அவங்க நல்லா படித்தவங்க, அவங்க சொல்கிறாங்க, எனக்கு வேலை போச்சுன்னா நான் வந்து என்னுடைய ஃப்ளாட்ஸில் நான் எல்லா படிக்கட்டும் பெருக்குவேன். நல்லா படித்தவங்க, நல்ல வேலையில் இருக்கவங்க சொல்கிறாங்க. அவங்க ஒரு தம்பியை நான் பார்த்தேன், நான் ஹோட்டல் போயிருந்தேன். அவன் காலேஜ் படிக்கிறான், பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா அந்த நேரத்தில் அவனை போய் பார்த்து அவனுக்கு இது பண்ணணும்னா ஒரு மாதிரி ஆயிடுவான்னு சொல்லிட்டு நான் போகும்போது அவனை என்கரேஜ் பண்ணணும்னு சொல்லி மனசில் இருக்கிறேன். நான் போகிறேன், அந்த ட்ராலி மாத்திரம் இருக்குது, ஆளை காணோம். நான் இந்த வேலையை செஞ்சுருக்கிறேன் ஐயா, நான் இந்த வேலையை செஞ்சுருக்கிறேன். நான் டேபிளை துடைச்சிருக்கிறேன், சாப்பாடை விளம்பியிருக்கிறேன், தோத்திரம் எச்சி தட்டை எடுத்திருக்கிறேன். நீ பிரயாசப்படலைன்னா ஆசீர்வாதமாக இருக்க முடியாது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க. பிரயாசப்படு. எந்த வேலையும் இது இழுக்கான வேலை இல்லை. ஆண்டவர் இந்த ஆசீர்வாதத்தை நமக்கு தந்திருக்கிறார். கைகளை வைத்தால் இல்லையா சொல்வோமாக. இவனுக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவர் நம்மை ஆசீர்வாதம். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்களேன். 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க.
அதன் இச்சையும் ஒழிந்து போம்.
17வது வசனத்தை வாசிங்க.
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல,
ஏனெனில் மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய உலகத்தில் உள்ளவைகள் எல்லாம் பிதாவினால் உண்டானவைகள் அல்ல,
அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள்.
அது அவைகள் உலகத்தினால் உண்டானவைகள்.
உலகமும் அதன் இச்சையும் ஒழிந்து போம். தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ என்றென்றைக்கும் நிலைத்திருப்பான்.
தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவனோ கைகளை வைத்தாலேலியா சொல்லுங்க பார்க்கலாம். இதுல 3 காரியம் சொல்லப்பட்டிருக்கு. என்ன? மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. புரிஞ்சா? எல்லாம் சொல்லுங்க.
சத்தமா சொல்லுங்கய்யா. ஆ ஆ ஜீவனத்தின் பெருமை. இது மாம்சத்தின் இச்சை. மாம்சத்தின் இச்சை என்ன பண்ணோம்? என்ன பண்ணோம்? எல்லாம் எனக்கு எனக்குன்னு. இது நல்லா இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல சொல்லுவோம். பக்கத்தில் பொல்லாதவ புது சாரி கட்டு வந்துட்டு பயங்கரமா என்ன பண்றா, பொல்லாதவ. மாம்சத்தின் இச்சை. உங்க கூட வந்து வாக்கப்பட்டம் பார், இக்கரைக்கு அக்கறை பச்சை. எட்டி பார்த்தான். சோதோம் கொமோரா எப்படி இருந்தது? ஏதேன் தோட்டத்தை போல இருந்தது, ஏதேனை போல இருந்தது. அங்கதான் என்ன திறக்கினார் ஆண்டவர்? ஒன்றும் புரியல யாருக்குமே. ஆமா, கர்த்தர் கொடுத்தது போதும். சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, பக்கத்துல சொல்லுங்க, கர்த்தர் கொடுத்தது போதும். சொல்லுங்க, கர்த்தர் கொடுத்தது போதும். சொல்லுங்க, கர்த்தர் கொடுத்தது போதும். கர்த்தர் கொடுத்த வேலை போதும். இன்னும் அப்படி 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 அப்படி. அப்புறம் என்ன சொல்லப்பட்டிருக்கு? கண்களின் இச்சை, கண்களின் இச்சை. வீட்டுக்கு கூப்பிட்டீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஸ்தோத்திரம், ஒரு என்ன சொல்றது, அந்த ஹால் செவுற அளவுக்கு என்ன இருக்கும்? டிவி இருக்கும். அப்படியே பார்த்துட்டு எங்க செவுற தான் இருக்குது அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது, அப்படியே டடாக்குன்னு ஃபோட்டோ எடுத்துட்டு வந்து நேரம் நீங்களும் இருக்கிறீங்களே, தம்மா தூண்டு டிவியை வச்சுக்கிட்டு, நாங்கள் போன பெரிய டிவி வச்சிருக்கிறாங்க. கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. நான் யார் தெரியுமா? நான் யார் தெரியுமா? நான் எப்படி தெரியுமா? நான் என்ன படிச்சிருக்கேன் தெரியுமா? நீ என்ன படிச்சிருந்தாலும், நீ யாராக இருந்தாலும், நீ உயர்வாக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும், நீ என்னது உடம்புலேருந்து ஒரு இதுன்னா சோப்பா இல்லைன்னா ஸ்தோத்திரம் கோல்டாக வரப்போதில்ல ரத்தம். ஒன்றும் புரியல யாருக்குமே. எல்லாருக்கும் சிவப்பு, எல்லாருக்கும் சிவப்பு தான். ஸ்தோத்திரம். என்கிட்ட சொல்லுவாங்க, நீங்கள் நம்மால் தானே? ஆமாம், நம்மால் தான். நீங்கள்? ஆமாம் ஆமாம், பாஸ்டுக்கு ரொம்ப பிடிக்கும் இதுதான் அப்படின்னா. ஆமாம், எல்லாம் ஆமாம் சொல்லிக்க வேண்டியதுதான். நம்முடைய தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன். இவர்களுக்கு அவர்களுக்கு இல்லை. நம்ம ஸ்தோத்திரம் தீட்டுள்ளவர்கள் அல்ல. கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக, கர்த்தர் நம்மை உயர்ந்த நிலைமையில வைத்திருக்கிறார். நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் கர்த்தர் உயர்ந்த நிலைமையில வைத்திருக்கிறார். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக. இந்த உலகத்தின் சலுகை நமக்கு இல்லாம போகலாம், ஆனால் தேவன் கொடுக்கிற சலுகை பெரியது. கைகளை வை சத்தமா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஜீவனத்தின் பெருமை நமக்கு இருக்கக்கூடாது.
ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை இருக்கணும். கர்த்தருக்கு கொடுக்கிற கனம் பாருங்க, அதுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். உலகமும் அதன் இச்சையும் ஒளிந்து போகும், தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் நிலைப்பான். கைகளை வைத்தால் சொல்லுவோமாக. தேவ சித்தம், தேவ விருப்பம் என் வாழ்க்கையில நிறைவேற வேணும். நான் ஒரு கணவனாய் இருக்கிறேன், தேவ சித்தம் என்ன? நான் ஒரு மனைவியா இருக்கிறேன், தேவ சித்தம் என்ன? நான் ஒரு பிள்ளையா இருக்கிறேன், தேவ சித்தம் என்ன? நான் ஒரு விசுவாசியா இருக்கிற தேவ சித்தம் என்ன? தேவனுடைய பிள்ளையை ஸ்தோத்திரம். கர்த்தருடைய சித்தம் ஒருவனும் கெட்டு போவது தேவனுடைய சித்தம் அல்ல. கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக. அப்ப எல்லாருக்கும் சுவிசேஷம் சொல்லணும். எல்லாரும் இயேசு கிறிஸ்துவண்டிலே சேர்க்கப்படுகிறதுக்கான கிருபைகளை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேணும். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினாலே ஸ்தோத்திரம். கடந்த வாரத்தில் ஸ்தோத்திரம், இந்த வைக்கோஸ் மீட்டிங் ஒன்று நடந்தது. 9 பேர் இயேசுவை அறியாதவர்கள் இயேசுவை அறிந்தார்கள். கைகளை வைத்தால் இல்லையா சொல்லுவோமாக. நான் அந்த குடும்பத்தார்கிட்ட சொன்னேன், ஸ்தோத்திரம், அவர்களை நீங்கள் பின்தொடருங்கள், அவர்களை நீங்கள் பின்தொடருங்கள். லேலூயா. நல்லா அழகாக ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க அவங்க. They organise very good. சரியான விதத்தில் அவர்கள் ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க. தேவனுக்கு மகிமை இருக்கட்டும். Something they have did. அழிந்து போகிற உலக பொருட்களினால இயேசு கிறிஸ்துவின் அன்பை நீங்கள் பிறருக்கு கொடுங்க. கைகளை வைத்தல் இல்லையா சொல்லுவோமாக. அதுதான் ஏன் தேவ சித்தம். நீ அழிந்து போகிற காரியத்தை குறித்து அல்ல, நீ பெற்றுக்கொள்கிற நிச்சயத்தோடு கூட இருக்க கர்த்தர் கிருபை தருவாராக. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? நோக்கத்தோடு கூட இருப்பதற்கு கர்த்தர் வேண்டிய கிருபைகளை தருவாராக. எல்லாரும் எழும்பி நிற்கும்படி கேட்கிறேன். எல்லாரும் எழும்பி நிற்கும்படி கேட்கிறேன். ஆண்டவர் நமக்கு வேண்டிய கிருபைகளை கர்த்தர் தருவாராக. ஒரபா லாபா சந்தரபா லபா ரபா. ரெண்டு கைகளை உயர்த்தி, ரெண்டு கைகளை உயர்த்தி, ஆமென், ஹல்லேலூயா. எல்லாரும் உண்மையுள்ள இருதயத்தோடு, உண்மையுள்ள இருதயத்தோடு ஆண்டவர் தெளிவாய் நம்மிடத்துல பேசினார். ஆண்டவர் தெளிவாய் நம்மிடத்துல பேசினார். ஆண்டவர் தெளிவாய் நம்மிடத்துல பேசினார். கர்த்தர் வேண்டிய கிருபைகளை கர்த்தர் நமக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள தக்கதாக ஓடுங்கள். கைகளை உயர்த்தி சொல்லுங்க, நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள். எஸ் ஆண்டவரே, ஆமென். லாபமான அனைத்தையுமே நான் நஷ்டம் என்று கருதுகிறேன். ரெண்டு கைகளை உயர்த்தி, லாபமான அனை
அனைத்தையுமே
இந்த பிள்ளைங்களை ஒரு இடத்துல உட்காரும்படி கேட்கிறேன்.
நான் நஷ்டமென்று
இயேசு ராஜாவே,
இந்த வேளைக்காக
இயேசு
ராஜாவே, இந்த வேளைக்காக
மகிழ்ச்சியுடன் நான்
ஓடுகிறேன்.
கையை உயர்த்தி மகிழ்ச்சியுடன் நான்
ஓடுகிறேன்.
ஆமென். அல்லேலூயா. எஸ் லார்ட், அல்லேலூயா. எல்லாரும் சொல்லுங்க, பிள்ளைங்களா சொல்லு, கையை உயர்த்தி சொல்லு, அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆமென், ஆமென். அல்லேலூயா. ஓடுகிறேன், நான் ஓடுகிறேன், என் இயேசுவுக்காய் நான்.
ஓடுகிறேன்.
எல்லாம் சொல்லுங்க, ஓடுகிறப்பா, ஓடுகிறேன் நான்
ஓடுகிறேன்.
என் இயேசுவுக்காய் நான்.
ஓடுகிறேன்.
ஆமென். ஓடுகிறேன் நான்.
ஓடுகிறேன்.
ஆமென். என் இயேசுவுக்காய் நான்.
ஓடுகிறேன்.
பரமஅழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி
ஓடுகிறேன்.
ஆராதிங்க. ஆமென். பரமஅழைப்பின் பந்தய பொருளுக்காய் நான் லக்கை நோக்கி ஓடுகிறேன், ஓடுகிறேன் நான்.
ஓடுகிறேன். என் இயேசுவுக்காய் நான் ஓடுகிறேன்.
ஆண்டவரே, ஓடுகிறேன் நான்.
ஓடுகிறேன்.
என் இயேசுவுக்காய் நான்
ஓடுகிறேன்.
கையை கூப்பி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்களேன், ஆண்டவரே, நான் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓட எனக்கு சொல்லிக் கொடுத்த நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி. ஆண்டவரே, தேவன் எனக்கு வைத்திருக்கிற இந்த ஓட்டத்தில் நான் பொறுமையோடு ஓடுவதற்கு எனக்கு கிருபை தாரும். எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்க ஆண்டவரே. என்னை சுற்றி இருக்கிறதான மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நான் சோர்ந்து போகிற நேரத்தில் என்ன பலப்படுத்துகிறதற்கு, பாரங்களை, என்னை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவங்களை உதறி தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி ஓட ஆமென். ஸ்தோத்திரம். இச்சையோடு கூட அல்ல ஆண்டவரே, கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமையோடு கூட அல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய திட்டம் சித்தம் செய்யத்தக்கதான கிருபை எனக்கு தருவீராக ஆண்டவரே. ப்ளீஸ் எல்லாரும் கேளுங்க. ராஜா, உங்களுடைய திட்டம் சித்தம் செய்யத்தக்க உதவி செய்யுங்க ஆண்டவர். இயேசுவை குறித்து பிறருக்கு சொல்ல நான் தனிமையா போகிறதில்லை, என்னோடு கூட அநேகரை நான் கிறிஸ்துவுக்குள் சேர்க்க உதவி செய்யும். ஆசீர்வதிங்க. உம்முடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.